இப்போ பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் தார் ரோட்டு மேலே இடம் பார்ப்பீங்களா? ஏக்கர் 12 லட்சம் ரூபா தான். சென்ட்டுக்கு 12,000 ரூபா. 1000 அடி ஃப்ரண்டேஜ். எப்படிண்ணே?
ஆமாம், 1000 அடி.
அண்ணனோட இடம் தான். யார் பேர்ல இருக்குது பத்திரம் எல்லாம்?
என் ஒய்ஃப் பேரில் இருக்கு.
ஒய்ஃப் பேரில் இருக்குது. போர் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு போர், 6 இன்ச்சு போர், 2 போர் நங்கூரமாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாமரம் எல்லாம் நட்டுட்ருக்காங்களா? ஃபுல்லும் மரங்க, சொட்டு நீர் பைப் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொடி மரம். அதுக்கு அங்கோடி பார்த்தீங்கன்னா மலைவேம்பு நல்லா ஒரு 10 அடிக்கு கேப் விட்டு அதுவும் நல்லா
ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவர் விற்க நினைக்கிறாப்புல. மற்றபடி ஃப்ரீ கரண்ட்டு, கிணறு, சுற்றி மழைநீர் சேகரிப்புக்கு போட்டாப்புல, மலைவேம்பு போட்டாப்புல, எலுமிச்சங்கண்டு. பராமரிப்பு மட்டும் இல்லை, எடுத்து உருவாக்குனா கண்டிப்பான முறையில் 20 லட்ச ரூபாய்க்கு தாண்டி தான் உருவாக்கியிருந்தா இருக்கும் அவரோட.
உருவாக்கிறது குடிக்கவே செய்யலாம். அந்த மாதிரி இருக்கு.
ஆடு மாடு எல்லாத்துக்குமே இந்த தண்ணி தான்.
ஆடு மாடு எல்லாத்தையும் தண்ணி பிரச்சனையே இல்லை.
ஆமாம்,
சூப்பரான இடம், தனிப்பட்டா எல்லாமே இருக்கலாம்.
எல்லாமே இருக்குது.
ஒரு சூப்பராக ஒரு தோட்டம் உருவாக்கணும்னு நினைக்கிங்களா? இந்த இடத்த எடுங்க. ஏன்னா தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, ஒரு அருமையான இடம், நேரடி ஓனர். வாங்க உள்ளே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிணறுனா தான் இருக்குது. உள்ளே என்னென்ன இருக்குது?
கிணறு, ஒரு free current.
Free current service எப்படி டைப்பு?
ஆமாம், 7 HP.
7 HP gate எல்லாம் போட்டு பக்காவாக ரெடி பண்ணிட்டியா?
ஆமாம், அது போக 2 போர் இருக்குது.
2 போர் இருக்குது.
24 மரம் வத்தாமல் ஓடும், வத்தாமல் ஓடும்.
பத்தாம ஓடும் போர் வந்து.
ஆமாம், போர் வந்து 120 அடி போட்டிருக்கு.
போர் ஆழம்லாம் எப்படி?
அதுக்கு மேலே போட முடியாது, ஏன்னா மண் இடிய ஆரம்பிச்சு, தண்ணி நிறையா இருக்கிறனால.
அப்படியா?
ஆமாம், மேலே ஊற்று.
மேலூத்து நல்லா நல்லா ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குண்ணா.
ம்,
ரோடு ஃப்ரண்டேஜ் 1000 அடி இருக்குங்க.
ஃப்ரண்டேஜ் சூப்பராக இருக்கும்.
ஃபியூச்சர் அதுவும் எத்தனை ஏக்கர்? 7 ஏக்கரு 44 சென்ட்.
44 சென்ட்டு.
7 ஏக்கர் 44 சென்ட். ஏக்கருக்கு 12 லட்ச ரூபா. தார் ரோடு மேலே இவ்வளோ ஃப்ரண்டேஜ் உள்ள இடம் நீங்கள் பார்க்கவே முடியாதுண்ணே.
ஆமாம்
பக்கத்தில் ஃபுல்லும் ஃபேக்ட்ரி இருக்குது, கம்பெனி இருக்குது. இங்கோடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் தோட்டம் தான் நம்ம இடத்த சுற்றி.
ஆமாம், கிட்டத்தட்ட வெளியூர்ல இருந்து நிறைய பேர் இங்கே வாங்கி தோட்டம் வச்சுருக்காங்க.
எப்படி நல்லா வாழை எல்லாம் போட்டு தோட்டம் வச்சுருக்காங்க. எடுத்து உருவாக்கணும் விருதுநகர் மாவட்டத்தில் தார் ரோட்டு மேலே சும்மா எடுத்து போட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். சும்மா கிடந்தாலும் பெரிய வேல்யூ ஆயிரும்.
கண்டிப்பாக.
இதான் பார்த்தீங்கன்னா கிணறு. 7 HP motor இருக்குண்ணே, ஃப்ரீ சர்வீஸு.
ஆமாம்,
அப்படி கிணத்துல லைட்டாக காமிச்சிருக்கேண்ணே. தண்ணிலாம் எப்படின்னா இருக்கும்? சப்ப தண்ணியாக இருக்குமா? அடி குடிக்க ஓரளவு பரவாயில்ல.
தண்ணி நல்லா இருக்குது, குடிக்கலாம் குடிக்கலாம்.
ஆ,
ம், குடிக்கலாம். மாடு எல்லாத்துக்குமே இந்த தண்ணி தான்.
ஆடு மாடு எல்லாத்தையும் தண்ணி.
ஆமாம்,
வேற கொய்யா மரம்லாம் இல்லை நிற்க?
கொய்யா மரம் ஒரு 300 350 கொய்யா இருக்குது. ஆர்கா கிரண், ஆர்கா கிரண் சிகப்பு கொய்யா.
பராமரிப்புலாம் சேப்பு கொய்யா 300 கொய்யா இருக்குண்ணே.
ஆமாம், 300லேருந்து 350 வரைக்கும் இருக்குது. ஆமாம், 350 வச்சா ஒரு 10-20 அடிபட்டிருக்கும்.
வந்தீங்கன்னா அண்ணன்ட்ட தான் பேசுகிற மாதிரி இருக்கும். நேரடி ஓனர் தான். தோட்டத்தை பார்த்துருப்பீங்க, ஒரு சூப்பரான தோட்டம். வேற எதுவும் சொல்லணுமாண்ணே? இது எப்படிலாம் உருவாக்கலாம்? ஆர்கானிக்னு சொன்னீங்களே.
ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான். 15 நம்ம வாங்கி இப்போ 6 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷமாக வந்து எந்த ரசாயனமும் இது பண்ணாமல் பயன்படுத்தாமல் தான் இருந்துச்சு. இந்த இடம் மண் வளம் சூப்பராக இருக்கும்.
மண்ணெல்லாம் நல்லா இருக்குது. இது இப்போ குழைங்கொப்பமாக கிடக்கவே உங்களுக்கு பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். என்ன
ஆமாம், அது உழவு ஓட்டி ஒரு 3 மாதம் ஆச்சு.
3 மாதம் பக்கத்தில் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சூம் பண்ணி காட்டுங்க.
அதுக்குள்ளே மழை
தென்னந்தோப்பு காட்டுங்க. தென்னந்தோப்பு எல்லாமே இருக்கும். ஏன்னா ஃபுல்லுமே தென்னை மரம்லாம் போட்டு சொட்டு நீரை போட்டால் நல்லா காய்க்கும்ண்ணே, சூப்பராக வரும்.
தென்னை சூப்பராக வரும்.
தென்னை மரம் எல்லாம் அந்த தேக்கு செம்மரம் இந்த மாதிரிலாம் வச்சிங்கனாலும் நல்லா வரும்.
நல்லா வரும்.
தேக்கு செம்மரம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லும் கொடிக்கா நட்டுருக்காங்க. பார்த்தாலும் தெரியும் மரமாகவே இருக்குது. நல்லா கொடுக்க அப்படி காய்ச்சிட்டு இருக்கோம். மலை வேம்பு என்னென்ன அது எத்தனை மரம் மலை வேம்பு?
மலைவேம்பு பவுண்ட்ரி ஃபுல்லாகவே மலைவேம்பு 10 அடிக்கு ஒரு மலைவேம்பு, மொத்தம் 200 மலைவேம்பு அது பண்ணக்குட்டை அரசு இதில் பண்ணக்குட்டை இலவச குடி.
இங்கூடி ஒரு குளம் மாதிரி இருக்குல்ல, பண்ணக்குட்டை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பக்காவா.
ஆமாம் ஆமாம். நமக்கு வந்து நீர் சேகரிப்பு ரொம்ப முக்கியம்ல, அதனால நம்ம கிடத்துல மட்டும்தான் இந்த ஏரியாவில் இவ்வளோ தண்ணி. அது காரணம் என்னென்னா நம்ம நீர் மேலாண்மை நல்லா பண்ணிகிட்ருக்கோம்.
பழ தண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்கேன். போர் இருக்குது, ரெண்டு போர்லையும் அட் அ டைமில் ரெண்டு போர். ஏன்னா 7 HP இருக்குமே, பாதி பாதியாக பிரித்து போட்டாலும் ஒத்தாமல் ரெண்டு போர்லேயும் உங்களுக்கு ஓட்டிகிட்டே இருக்கும்.
வத்தாமல் ஓடும்.
அடுத்து கிணத்துல இருந்து அடிச்சிக்கலாம். தண்ணி சொட்டு நீர் ஃபுல்லும் போட்டிங்கன்னா ஒரு தோட்டமாக உருவாக்க ஏற்ற இடம், ஒரு சூப்பர் இடம். வந்து இடத்த பாருங்கள். ஏன்னா ஏக்கருக்கு 12 லட்சம் ஃபென்சிங் வேலி போட்டு அண்ணன் பேரில் ஒய்ஃப் பேரில் தான் இருக்குது. க்ளீனாக டாக்குமெண்ட் எல்லாம் லீகல் சுத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட இடம் கிடைக்கலாம் கஷ்டம். அதுவும் விருதுநகர் மாவட்டத்தில் பக்கத்து ஊர் பேர் நம்ம ஹைவேலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர், ஸ்டேட் ஹைவேலேருந்து 3 கிலோமீட்டர் தான்.
3 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வரும் ஸ்ட்ரைட்.
வந்து இடத்த பாருங்கள். கிழக்கு நம்பர் கால் பண்ணினா நம்ம அண்ணன் வந்துடுவார். உடனே வந்து இடத்த காமிக்கக்காண்டி வந்துடுவாங்க. அதனால் சீக்கிரம் கால் பண்ணிவிட்டு வாங்க.
சுற்று வட்டாரத்தில் இந்த பட்ஜெட்டில் இடம் கிடையாதுண்ணே. பக்கத்தில் பூரா குறைஞ்சது 15, 16ன்னு போயிடும். அண்ணன் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சு எல்லாத்தையும் உருவாக்கணும்னு நினச்சிருக்காப்புல. இப்போ வேற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைனால அவர் விற்க நினைக்கிறாப்புல. மற்றபடி ஃப்ரீ கரண்ட்டு, கிணறு, சுற்றி மழைநீர் சேகரிப்புக்கு போட்டாப்புல, மலை வேம்பு போட்டாப்புல, எலுமிச்சங்கண்டு. பராமரிப்பு மட்டும் இல்லை, எடுத்து உருவாக்குனா கண்டிப்பான முறையில் 20 லட்ச ரூபாய்க்கு தாண்டி தான் உருவாக்கியிருந்தா இருக்கும். அவரோட முடியாத சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி கொடுக்குறாப்புல.
உருவாக்கி தான் இருக்கு. கொடுக்க.
நல்ல விலை, முடிஞ்சால் எடுத்து உருவாக்கிக்கலாம் யாருனாலும்.
ஆமாம், எடுத்து உருவாக்குங்க. போர் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு போர், 6 இன்ச்சு போர், 2 போர் நங்கூரமாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாமரம் எல்லாம் நட்டுட்ருக்காங்களா, ஃபுல்லும் மரங்க சொட்டு நீர் பைப் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொடி மரம். அதுக்கு அங்கோடி பார்த்தீங்கன்னா மலைவேம்பு நல்லா ஒரு 10 அடிக்கு கேப் விட்டு அதுவும் நல்லா வளர்ந்துட்டு நீங்கள் ஃபுல்லுமே இதை எடுத்து நல்லா மரங்கள் தேக்கு மரம் செம்மரம் இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு 2 வருஷம் தண்ணி போச்சாலும் போதும். அடுத்து கண்ணை விட்டு சும்மா போட்டுடலாம். ஏன்னா இலவச சர்வீஸ் இருக்குது, 2 போர் இருக்குது. சொட்டு நீரை போட்டு தண்ணி மரங்களை வச்சு பாய்ச்சி அப்படி உருவாக்குனீங்கன்னா போதும். இந்த பட்ஜெட்டில் தார் ரோட்டு மேலே வில்லங்க இல்லாத சொத்து, நேரடி ஓனரு. வந்து பாருங்கள். பிடிச்சின்னா உடனே கிரயம் பண்ணிடுவோம். சூப்பரான ரேட்டு 12 லட்ச ரூபாய்க்கு தார் ரோட்டு மேலே கிடைக்க கஷ்டம். அதுவும் பக்கத்தில் பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்குது. ஒரு கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி பார்க்கலாம். எடுத்து போட்டாலே போதும், அதை சும்மா எடுத்து போட்டாலே அப்படிப்பட்ட இடம் தான். மாமரத்தெலாம் பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு தெரியும். மெயின்டைன் பண்ண ஆள் இல்லை, அவ்வளோதான் முழு காரணம் அதான். எடுத்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஜம்முன்னு ரெடி ஆயிரும் தோட்டம். கொஞ்சம் கிணத்தெல்லாம் கொஞ்சம் ஆழமாக வெட்டி ரெடி பண்ணிங்கன்னா சக்ஸஸ்.